எதிர்பாராத விதமாக டிராக்டரோட ஃப்ரண்ட் வீலு கையில் மேலே ஏறினதுல தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து எலும்பு உடஞ்சி போச்சு, பெரிய எலும்பு. இந்த கையை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பெருசாக வீங்கிருக்கு பார்த்தீங்களா மக்களே. ஆமாம், எலும்பு உடச்சிட்டா இது மாதிரி தான் வீக்கம் வரும், எதுவுமே பண்ண முடியாது, கையை திருப்ப கூட முடியாது. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருந்த எலும்பை கரெக்டாக எடுத்து பொருத்தி முத கட்டு போட்டோம். அதே மாதிரி வழக்கம் போல் நம்ம ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம் மக்களே. ஆமாம், ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேர்ந்துருந்துச்சு, வழி இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. மூணாவது கட்டில் நாம வர சொல்லியிருந்தோம். வந்ததுக்கப்புறம் நாம செக் பண்ணி பார்த்ததுல எலும்பு நல்லாவே ஒட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாம வழக்கம் போல் எப்பவுமே நம்ம வெயிட் தூக்க வைப்போம் இல்லைங்களா, வெயிட் தூக்க வச்சோம். ஆமாம், அதாவது வந்து இந்த வெயிட் தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு எலும்பு ஒட்டிச்சுன்னு தான் அர்த்தம். ஆமாம், இல்லைன்னா ஒரு இன்ச்சு கூட நம்ம வெயிட்டை தூக்க முடியாது, அசைக்க கூட முடியாது, ஒட்டலை அப்படின்னா எலும்பு. ஆமாம் மக்களே, இவரும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நல்லா வெயிட்டை தூக்கிட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து சந்தோஷமாக கிளம்பி போயிட்டாரு. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா அனைத்து எலும்பு முறிக்கும் நான் வைத்தியம் பார்க்குறேன். எப்பேற்பட்ட முடிவாக இருந்தாலும் 3 கட்டில் மிக குணப்படுத்தலாம் மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ண மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் எலும்பு உடைஞ்சிருக்கிற மக்களுக்கு இது பேர் உதவியாக இருக்கும், நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக.